அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனி தினம் அச்சம் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனியப்பன் அப்பன் கள்ளம் கபடம் இல்லாத தம்மிடம் காவலில் நின்றிருப்பான் அங்கு கால்நடையாய் வரும் மானிட ஜாதியை கண்டு கழித்திருப்பான் துள்ளி வரும்படி வேலுக்கு மேலொரு ஜோதி பிளம்பு உண்டோ அந்த சுப்பையன் போல ஒரு அற்புத தெய்வத்தை சொல்ல மொழியும் உண்டோ வெள்ளி முக பன்னிரண்டையும் கண்ட பின் வேறொரு சொர்க்கம் உண்டோ ஆண்டி வேஷத்திலாயினும் வீரத்திலாயினும் வேலனை வெல்வதுண்டோ சித்தர் வணங்கிய சேவர் கொடியோனை சேர்ந்து வணங்கிடுவோம் அந்த சிக்கலிலாயினும் செந்திலாயினும் சென்று கனிந்து நிற்போம் பக்தருக்கென்றே திறந்திருக்கும் தென் பழனியை கண்டு கொள்வோம் அங்கு பாலாபிஷேகமும் தேனாபிஷேகமும் செய்து பணிந்திடுவோம் செட்டி முருகன் என்னும் பெயர் பெற்றவன் தண்டாயுதமல்லவோ அந்த சித்திரவல்லியும் ஜாடையில் மற்றொரு செட்டி மகள் அல்லவோ பாவன் கோவிலை பார்த்திட கோ கோஷமிட்டோடிடுவோம் முள்ளும் குத்தட்டுமே கல்லும் தட்டட்டுமே வாலி கொஞ்சமும் கண்டு கொள்ளோ இருபது மாடி நடந்து செல்வோ சில ஆனந்த பாடல்கள் வேலனை பாடட்டும் அன்புடன் ஊர்ந்து செல்வோ ஊறுகள் நேரட்டும் உமையவள் மைந்தனை உச்சத்தில் வைத்திருப்போம் கையில் உள்ளதை அண்ணவன் கோயிலுக்கே தந்து மிச்சத்தில் வாழ்ந்திருப்போம் வேளன் திருக்குமாரன் செந்தில் வேட்டுவன் கந்தனுக்கு இரு கால்கள் நடக்கின்ற நடை கனிவு நிறைந்திருக்கு காலம்பலி வீடும் கச்சிதமாய் சென்று அவன் கால்களிலே விழுவோம் அவன் கால்களிலே